நேர உயர போடுங்க, நேர உயர போட்டு. ஆ அதிலே போடுங்க.
இது என்ன விலை போகலை, இப்போதான் ஏற்றிருக்காங்க. அது அங்கே எண்ணி நாற்பத்தெட்டு ரூபா போச்சு. நாற்பத்தெட்டு ரூபா ஒன்று, நாற்பத்தெட்டு ரூபாங்க.
போறானு ஏ ராஜிங்க.
சரி, முப்பத்தாறு ஆறு ஆறு முப்பத்தாறு ஏழு ஆறு எட்டு எட்டரை நாற்பது நாற்பது ஜோபாயே நாற்பது ஜோபாயே நாற்பது நாற்பது ஜோபா நாற்பது நாற்பதாறு நாற்பத்தொன்று ஒன்றரை ரெண்டு ரெண்டரை. அங்கே அஞ்சூறு மீன் கடை, அது சேர்த்தியா? அங்கே அஞ்சூறு மீன் கடை, அது சேர்த்தியா? மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஜோபாய் நாற்பத்தி மூணு வேற நாற்பத்தி மூணு அஞ்சூறு மீன் கடைக்கு.
சாஜி நாற்பத்தி மூணு
நாற்பத்தி மூணு நாலு நாலு அஞ்சு
பெருசு பார்த்துருக்கு.
எடுத்துட்டு சாய மாறுங்க.
பெருசு பார்த்துருக்கு என்ன?
நாற்பத்தி வளைச்சா ஒரு மீன்.